அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் ரசிகர்களுக்காகவே எட்டு தரமான கிடாரி கன்றை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் ரொம்ப தரமான கிடாரி கன்று தான். பாருங்க, கச்சப் கிடாரி கன்று, நான்கு கச்சப் கிடாரி கன்று இருக்குது. கண்டிப்பாக வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். எல்லா கன்றுகளும் நீங்கள் சேர்த்து வாங்கும்பொழுது ஆஃபரும் இருக்குது, ரேட்டும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட வீடியோ உடனுக்குடனே வந்துடும். அதாவது எட்டு கிடாரி கன்றுங்க, நல்ல தரமான கிடாரி கன்று தான் இந்த எட்டு கன்றுகளுமே. நல்ல சுழி சுத்தமாக நல்ல லட்சணமான கிடாரி கன்று தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதில் எட்டு கன்று எண்பத்தி எட்டாயிரம் ரூபா ரேட், மார்க்கெட் வேல்யூ அவர் ரேட் குறிப்பிடுறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்றாருங்க. இந்த எட்டு கன்றுகளுக்கும் பன்னெண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாரு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். இந்த விலைக்கு எங்கே போனாலும் நீங்கள் கன்றுகளை வாங்க முடியாது. ரொம்ப தரமாக இவ்வளவு கம்மி விலைக்கு யாருமே தர முடியாது. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டு என்ப ஆஃபரும் கொடுக்குறாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. வாடகை என்பது நீங்கள் கொடுக்க தேவையில்ல. எட்டு கன்றுகள் நீங்கள் சேர்த்து வாங்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி ஃப்ரீயாக கன்றுகள் கொண்டு வந்து இறக்கிடுவார். நீங்கள் வாடகைன்னு சொல்லி ஒரு ரூபா கொடுக்க தேவையில்லைங்க. ஆனால் கன்றுகள் எல்லாமே நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. இதில் பாருங்கள், இந்த கச்சப் கன்று நான்கு கன்று இருக்குது. இந்த நான்கு கன்றுமே நல்ல பெருங்குட்டான கிடாரி கன்று தான். ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. அதே மாதிரி ஜெர்சி கிடாரி கன்றும் நல்ல சதை பிடிப்பாக நல்ல நெட்டுவாட்டமாக இருக்கக்கூடிய கிடாரி கன்று தான். இந்த கிடாரி கன்றும் பாருங்கள், நல்ல நெட்டுவாட்டமாக நல்ல உடல் கட்டு கொண்ட கிடாரி கன்று தான். மிஸ் பண்ணாமல் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இன்னும் நிறைய கிடாரி கன்றுகள் நம்ம சேனலில் விளம்பரத்துக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க. கன்றுகள் எல்லா கன்றுமே ஒட்டு மொத்தமாக இந்த எட்டு கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப தரமாக சுழி சுத்தமான கிடாரி கன்று தான். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கன்றுகள் எல்லாமே முத்து முத்தான வளர்ப்பு கிடாரி கன்று தாங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.